இப்போ மகளிர் அணி தலைவியை பற்றி சொன்னீங்க. அவங்க நம்ம தமிழ்நாட்டோட வேலு நாச்சியாரை பற்றி ஒரு நிகழ்ச்சி சென்னை டெல்லியில் நடத்துகிறாங்க. அதுக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்க. அது கூப்பிட்ருக்காங்க. நானும் அந்த வேலு நாச்சியார் நிகழ்ச்சிக்கு நானும் தான் போகிறேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி. எங்கள் அப்பாவோட உடல்நிலை நல்லா இருந்தால் நானும் தான் போவேன். தம்பி அண்ணாமலே அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு. ஏன்னா வேலு நாச்சியார், நீங்கள் வந்து தமிழ்நாட்டோட அடையாளத்தை தொலைத்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி கவலையே இல்லை. திமுக அலுவலகத்தில் இப்போ சமீப காலங்களை தவிர இதுக்கு முன்னால் தேசிய கொடி ஏற்றிருக்கீங்களா? கிடையாது. தேசத்தை பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனால் வேலு நாச்சியார் எப்படி சுதந்திரத்திற்காக அந்நியர்களை எதிர்த்து போராடினாரோ அவரை போன்ற இங்கே திராவிட க முன்னேற்ற கழகத்தை கூட்டணி எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள தான் நானும் போகிறேன், வானதியும் அதுக்கு தான் போனாங்க. டெல்லி போனாலே ஏதோ ஒரு சந்தேகத்தை நீங்கள் கிளப்புறீங்க. டெல்லி நம்ம தலைநகரம், யார் வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம், அவ்வளவுதான்.
த்ரீ டேஸ் முன்னாடி கூட நீங்க பேசும்போது முதலமைச்சருடைய கணக்கு தவறாக போகலாம், பாஜகவினுடைய கணக்கு சரியாக இருக்கும், மத்தியில் கணக்கு தீர்வு கிடைத்து கூட்டணி நடைபெறுங்கிற மாதிரி நீங்க பேசியிருந்தீங்க.
அப்படிலாம் சொல்லலை நான்.
பேசியிருந்தீங்க.
இல்லை இல்லை கூட்டணி பற்றிலாம் பேசல, கணக்கு நாங்கள் போட்டால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
அந்த கணக்கு பாஜக போட நல்லா இருக்குதா?
அதாவது நாங்கள் வந்து இன்னைக்கு கூட்டணி பற்றி எதுவுமே பேச மாட்டோம். நாங்கள் வந்து எங்களை மத்திய தலைமை மட்டும்தான் பேசும். நாங்கள் ஆறு மாசமாக நான் ஏற்கனவே சொல்லிட்டோம், நாங்கள் எங்கள் கட்சியை பலப்படுத்துறதுல இருக்கோம். கட்சியோட உட்கட்சி தேர்தல் இப்போ நடந்து முடிந்திருக்கிறது. அதனால் கூட்டணி பற்றி எதுவும் நீங்கள் கேட்க தேவையில்லை. ஏனென்றால் அதை பற்றி முடிவு செய்வது எங்களது மத்திய தலைமை, அவ்வளவுதான். ஆனால் நாங்கள் எந்த கணக்கு போட்டாலும் அந்த கணக்கு சரியா இருக்குன்றது எங்கள் கணக்கு.
அப்போ கூட்டணி குறித்து மாநில தலைமையோட எதுவும் பேசலையா மத்திய தலைமை?
இல்லை, அது மா அகில பாரத தலைமை தான் எங்களுக்கு வழிகாட்டுவாங்க.
ஹைகமாண்ட் சொன்னா மாற்று கருத்து இல்லாம ஏற்றுக்குவீங்களா மேம்? ஏடிஎம்கேவோட கூட்டணியில்?
என்ன ஹைகமாண்ட் எல்லாம் சொல்லட்டும். அப்புறம் நாங்கள் இன்னும் தேர்தலுக்கு என்ன எவ்வளவோ நாள் இருக்குது தம்பி. அதனால தேர்தலை பற்றி நாங்கள் இப்போ சிந்திக்கலை. அடிப்படையில் மக்களுக்கு இன்னைக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும், மக்களுக்கான தாகத்தை தீர்க்க வேண்டும், மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மத்திய தலைமை எங்களுக்கான முடிவை சொல்வாங்க.